ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம GM-Properties. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து ஒரு சூப்பர்பான லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கான் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இது வரைக்கும் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் வழங்கிய நில விற்பனை பதிவுகளை பற்றி தொடர்ந்து பார்த்து வந்துகிட்டு இருக்கோங்க. தற்போது சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் ஆபீஸ் புதியதாக திறக்கப்பட்டிருக்கும் சந்தோஷமான செய்தியை இந்த பதிவுல உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆபீஸ் லொகேஷன் பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல மணியாட்சியில, அதாவது வாஞ்சி மணியாட்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல பசுவந்தனை டு மணியாட்சி போற ரோட்ல வாஞ்சி நகர் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸ்ல ஓபன் ஆகி இருக்குங்க. உங்களுக்கு தேவையான விவசாய நிலங்கள், பண்ணை நிலங்கள், கமர்ஷியல் பர்பஸ்க்கான நிலங்கள் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வாங்குவதற்கும், நிலங்களை பார்வையிடுவதற்கும், நில உரிமையாளர்களை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும், நீங்கள் வாங்கும் நிலங்களுக்கு ஃபென்சிங், போர்வெல் போன்றவை அமைத்து தருவதற்கும், உங்களுக்கு சொந்தமான நிலங்களை ப்ரமோட் செய்து தருவதற்கும் நீங்கள் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் இருந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி ஒன்பது சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் அரசாங்க பாதையோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல ரீசண்டா பாசிப்பயிறு அறுவடை முடிச்சிருக்காங்க. இந்த இடம் வழியாக எந்தவித உயர்மின் அழுத்த வயர்களும் பாஸ் ஆகி போகலைங்க. இந்த இடத்துக்கு மின் வசதி, கம்பி வேலி போன்றவை இல்லைங்க. இந்த இடத்துல ஆழ்குழாய் கிணறோ ஓப்பன் கிணறோ கிடையாதுங்க. இந்த நிலத்துக்கு பட்டா மற்றும் பத்திரம் இரண்டுமே இருக்குங்க. இந்த வீடியோல இருக்கிறவர் தாங்க இடத்தோட உரிமையாளர். பட்டா மற்றும் பத்திரம் இரண்டுமே இவரோட பேரிலேயே இருக்குங்க. அரசாங்க நிவாரணம் ஒவ்வொரு வருடமும் இந்த இடத்தை அடங்கல் வச்சு நீங்க வாங்கிக்கலாங்க. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கிற விலை மொத்தமாகவே, அதாவது ஒரு ஏக்கர் முப்பத்தி ஒன்பது சென்ட் இடத்துக்கும் சேர்த்து வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் மட்டும்தாங்க. இவ்வளோ லோ பட்ஜெட்ல ஒரு நிலம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. தயவு செஞ்சு இந்த இடத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை இன்னமும் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கணுன்னாலும், இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் நம்ம முகவர் அவர்களோட மொபைல் நம்பரும் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஆஃபீஸ் அட்ரஸும் கொடுத்திருக்கோம். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனலான ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் நேமை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க.
மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்கிறவங்களுக்கும் இடையில நடக்கிற தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. நம்ம சேனல் பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.